இந்த வீடியோவிலே OKX கணக்கை எவ்வாறு உருவாக்குவது என்பதை பகிர்ந்து கொள்கிறேன். இணைப்பை வதுவாக்காத் அல்கிராட் படுவில் வைத்துள்ளேன். இந்த இணைப்பின் மூலம் உருவாக்கினால் நீங்கள் பதிவு குறைந்த குறைவு கிடைக்கும். தொலைபேசி எண்ணுக்கு ஒரு விருப்பம் மற்றும் மின்னஞ்சலுக்கு வேறு ஒரு விருப்பம் உள்ளது. அதாவது லேசர் மனஞ்சல் மோரியா உலசிடோ நாப்ரே லீவு செய்ய கிளிக்க வேண்டும். அவர்கள் பீசு செய்ய கிளிக்குவதன் உடன் இந்த மனஞ்சல் மோரிக்கு ஒரு ஓடிபி குறியீட்டு அனுப்பப்படும். இந்த ஓடிபி குறியீடு புதிய நிகழ்வுக்கு நீங்கள் மோச OKX குறியீட்டை மின்னஞ்சலில் பெற்றிருக்கிறதை நீங்கள் காணலாம். இதை நாங்கள் டாடபான் குதிரவரும் செபுரியா இடைமுகமாக அமைக்கவும். நாட்டையும் நீங்கள் வசிக்கும் பகுதியையும் தேர்ந்தெடுக்கவும். நீங்கள் பாகிஸ்தானில் இருந்தால் இதை பாகிஸ்தான் எனவே விட வேண்டும். பிறகு முன்னோக்கி சொடுக்க வேண்டும். இப்போது இதை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும். நீங்கள் நிச்சயமா அதே நாட்டில் இருந்தால் உறுதிப்படுத்தி அதன் பின்னர் முன்னே செல்ல கிளிக் செய்ய வேண்டும். இப்போது இங்கு நீங்கள் மம்முட்டியில கடவுச்சொல்லை உருவாக்குங்கள். பின்னர் ஏ ஏ ஏ என முன்னோக்கி சொடுக்குவோம். இடைக்கைப்பு ஏற்றப்பட்ட பிறகு இது இப்படி தோன்றும். செயலியை பதிவிறக்கவும். கணக்கு உருவாக்கப்பட்டது. இதோ இங்கே. இது நம்மை பொருத்தமாக பதிவிறக்குவதற்கு செயலி கடைக்கு நேரடியாக வழி நம்மை நெறிப்படுத்தும். எந்த நிபந்தனைகளில் ஆனாலும், அதாவது அவர்கள் செயலியை கூகுளிலிருந்தும் பதிவிறக்கலாம். நீங்கள் நெருக்கில் செயலி கடையிலிருந்தே அதை பதிவிறக்கினால் அது அங்கிருந்தபடியே செய்யலாம். பின்னர் நான் உங்கள் பிடிக்க எப்படி செய்ய வேண்டும் என்பதை விளக்குவேன். குடியிலி நிப்பாங்கல்ச்சியாஸ் பின்பாடு கேகெக்ஸ் டவுன்லோடு செய்யப்பட்ட பிறகு நிறுவப்பட்டது. இப்போது திற என்பதை கிளிக் செய்வோம். திற என்பதை கிளிக் செய்த போது இவ்வாறு ஒரு இடைமுகம் இருக்கும். இங்கே உள்நுழைவு செய் என்பதை கிளிக் செய்து உங்கள் மின்னஞ்சல் முகவரி மற்றும் கடவுச்சொல்லை உள்ளிட வேண்டும். பிறகு உடனே முடியல அப்போசர் என்ற இமெயில் முகவரி மற்றும் கடவுச்சொல்லை உள்ளிட்டேன். இப்போது இணைவை சொடுக்கப் போகிறேன். இணை பொத்தானை சொடுக்கும் போது ஒரு சின்ன உலா நேரத்திற்கு பிறகு இவ்வாறான ஒரு இடைமுகம் தோன்றும். இங்கு புதிர் விருப்பத்தை கண்டோம். இங்கு இந்த புதிரை முடிக்க அதை திறப்போம்.
நாம் இங்கே பதிவு செய்ய கிளிக் செய்வோம். அதை உங்கள் அடையாளத்தை சரிபார்க்கவும். இப்பொழுது செயல்படுத்த விரும்பினால் நமது சாதனத்தில் அதை செய்யலாம். நான் இப்போது இதை தவிர்க்கிறேன். மேலும் சிலவற்றை முடிவில் ஒன்பது சான்ஸ் இருக்கு. த கிளிக் படி சிப்ஸ் கொட்டில அப்படின்ற சான்ஸ் இருக்கு. பயிற்சிங்க பி டு பி வர்த்தக விருப்பத்தையும் கண்டோம். உங்கள்கிட்ட வச இருப்பு இருந்தால் இங்கே விசாக்கம் துவங்கம் சிம்பிரிஸ்டிகஸ் உள்ளே நீங்கள் சாகுல் காணலாம். இப்போது பரிவர்த்தனை செய்ய முன்னர் நாங்கள் அடையாளத்தை சரிபார்க்க வேண்டும். அடையாளம் சரிபார்க்கப்படவில்லை, முதலில் சரிபார்க்க வேண்டும். இப்போது அடையாளம் அடையாளப்படுத்தலுக்கு செல்லவும், பின்னர் இப்பொழுது சரிபார்க்க தேடவும். இங்கே நாட்டின் வசிப்பிடமான பகுதியை பாகிஸ்தானாக வைத்திருக்க வேண்டும் மற்றும் அவர்களிடம் உள்ள அடையாள வகையை தேர்வு செய்ய வேண்டும். எனது அடையாள அட்டை தேசிய அடையாள அட்டை. நான் இங்கே தேசியத்தை தேர்வு செய்கிறேன். நாட்சான் டாந்தைக்கு கிளிக் செய்து அடையாள அடையை உள்ளீடு செய்து சரிபார்க்க வேண்டும். தாஜ் பாடி பின்பு சற்றும் பிற்பரம் காட்டி உறுதிப்படுத்தப்படமாலது. தாஸ்தப்படுத்தியதும் சுமார் இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகும். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உறுதிப்படுத்தும் அறிவிப்பை மின்னஞ்சல் மூலம் பெறுவீர்கள். பலேசை நீங்கள் சபார்சக்கின்ற இனி மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோக்களில் சந்திப்போம். அந்த நேரம் வரை உங்கள் பிரார்த்தனைகளில் என்னை மறவாதீர்கள். இந்த சிறிய வீடியோ உங்கள் பயனுக்கு வந்தால்.